வணக்கம். இப்போ பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொன்ன வார்த்தை, நான் மனித பிறவி அல்ல. பிரதமர் என்ன சொல்ல வர்றாரு? நான் கடவுள்னு சொல்ல வர்றாரா? கடவுள் அப்படின்ட்டு சொல்ல வந்தால் நாம் சில கேள்வியெல்லாம் கேட்க வேண்டியதாக இருக்குது. இப்போ ஒரு தாயின் கருவிலிருந்து பிறந்துட்டாவே 10 மாதம் சுமந்து ஒரு தாய் நம்மளை பெற்றெடுக்கிறான் அப்படின்னு சொல்லும்போது, நம்ம ஒரு தாயின் வயிற்றிலிருந்து பிறந்துட்டாவே நாம் எல்லாம் மனித பிறவி தான். ஒரு மாடு ஆடு எல்லாமே வந்து அது தாயின் வயிற்றிலிருந்து பிறந்துட்டாவே அதெல்லாம் ஆடு மாடு தான். அதே மாதிரி தான் மனிதன் ஒரு தாயின் வயிற்றில் பிறந்துட்டாவே அவன் மனுஷன்தான். நீங்கள் கல்வியில் உயர்ந்தவராக இருக்கலாம், கணிதத்தில் உயர்ந்தவராக இருக்கலாம், தத்துவத்தில் உயர்ந்தவராக இருக்கலாம், கொள்கை கோட்பாடு எதிலே ஒன்று, ஆட்சி அதிகாரத்தில் எதிலே ஒன்று உயர்ந்தவராக இருக்கலாம். அதுக்காக நான் மனுஷனே இல்லை, நான் கடவுள் அப்படின்னு சொல்கிறது இது வந்து ஒரு எப்படி எடுத்துக்கிறது, உலக மகா உருட்டாக இருக்குது. எந்த நாட்டு தலைவரும் வந்து ஐயா மோடி சொல்கிற மாதிரி மோடியை விட சிறந்த நிர்வாக திறமை உள்ளவர்களெல்லாம் இந்த நாட்டில் இருந்திருக்காங்க, உலக அளவில் இருக்காங்க. அப்படிப்பட்ட தலைவர்கள் கூட நான் மனித பிறவி இல்லை அப்படின்னு யாரும் சொல்ல. ஐயா மோடி அவர்கள் இந்த தேர்தலுக்காக பேசுகிறத வந்து நான் மனித பிறவி அல்ல அப்படின்னு சொன்னதுமே ஏதோ வானத்திலேருந்து குதிச்சு வந்தாரா அப்படின்ட்டு பிஜேபிக்காரங்களே கேள்வி கேட்பாங்க. இன்னும் கொஞ்ச நாளில் நீங்கள் இப்படியே பேசிகிட்டு இருங்க, பிஜேபிக்காரனே நம்ப மாட்டான், பிஜேபிக்காரனே கேள்வி கேட்பான். அப்படின்னா மோடி வானத்துலேருந்து குதிச்சு வந்தாரா, ஒரு தாயின் கருவிலேருந்து வரலையா, ஒரு தாயின் வயிற்றுலேருந்து வரலையா அப்படின்ட்டு கேள்வி கேட்பான். அந்த நிலைமைக்கு நீங்கள் வந்து ஆளாகாதீங்க. பொய் பேசுகிறதும் பேசுகிறீங்க தேர்தலுக்காக, கொஞ்சம் அளவாக பேசுங்க, நம்புகிற மாதிரி பேசுங்க.
இது nadunilai tharasu, நியாயமான தராசு.